நண்பர்களுக்கு வணக்கம். நான் ettiyappacholan. கார் பந்தயம் நடத்துவதில் சிக்கல், அவசர அவசரமாக நீதிமன்றம் ஓடிய தமிழக அரசாங்கம். என்ன நடந்தது என்பதை பற்றி சுருக்கமாகவே பார்த்து விடலாம். ஏற்கனவே பாஜகவுடைய நிர்வாகி பிரசாத் அவர்கள் வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்தார். அந்த வழக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஹாஸ்பிட்டலாக இருக்கிறது பொதுமக்களுடைய போக்குவரத்துக்கு தடையாக இருக்கும், அதனால் இந்த இடத்துல கார் பந்தயம் நடத்தக்கூடாது அப்படின்னு வழக்கு தொடுத்தார். இரண்டாவது, இப்போ போட்டிருக்காங்க இல்லையா ரோடு, அந்த ரோடே வந்து கார் பந்தயம் நடத்துவதற்கு உகந்தது அல்ல. கார் பந்தயம் நடத்த வேண்டும் என்றால் வட்டமாக இருக்க வேண்டும், ஆனால் இது சதுரமாக இருக்கிறது, அதனால் அனுமதிக்க கூடாது அப்படின்னு வந்து ஏஎன்எஸ் பிரசாத் பாஜக நிர்வாகி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். ரெண்டாவது, ஒரு தனியாருக்காக அரசாங்கமே சாலையை ரெடி பண்ணி கார் பந்தயம் நடத்திக்கிங்க அப்படின்னு கொடுத்துருக்கிறது. இந்த கார் பந்தயத்தினால தமிழக அரசாங்கத்துக்கு என்ன லாபம்? இந்த சாலையை செப்பனிடுவதற்கு யாருடைய காசு செலவழிக்கிறாங்க? ஏன் தனியாருக்கு வந்து இந்த அரசாங்கம் இவ்வளோ மெனக்கிடுது? இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாம் பதிலை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு தொடுத்திருந்தாருங்க. அதையெல்லாம் விசாரித்துட்ட பிறகு, ஏங்க கார் பந்தயம் நடத்துறேன்னு சொல்கிறீங்க, பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி செஞ்சுருக்கீங்க அப்படின்னு நீதிமன்றமானது கேட்டுச்சு. அதுக்கு தமிழக அரசாங்கத்தின் சார்பில் என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் விரிவாக செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை யார் பார்வையிட்டது அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் யாரும் பார்வையிடலை, ஆனால் பக்காவாக செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு தமிழக அரசாங்கம் சொல்லிச்சு. சரி, இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை யார் பார்த்து உறுதி செய்யணும், கார் பந்தயம் நடத்தலாமா நடத்தக்கூடாதா என்று சொல்லிட்டு அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு ஃபெடரேஷன் ஆஃப் இன்டர்நேஷ்னல் ஆட்டோமொபைல் அவங்க தான் வந்து இந்த சாலை கார் பந்தயம் நடத்துவதற்கு உகந்ததா, பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பார்த்துட்டாங்களா, பார்த்துட்டு சான்றிதழ் கொடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இன்னும் பார்க்கல. ஆனால் பந்தயம் நடைபெறுவதற்கு இரண்டு மணி நேரத்துக்கு முன்பாக தான் வந்து சாலையை ஆய்வு நடத்துவாங்க, அதற்கு பிறகு தான் அனுமதி கொடுப்பாங்க. அந்த எஃப்ஐஏ சர்டிஃபிகேட் வாங்கிட்ட பிறகு தான் நாங்கள் போட்டியே நடத்த போகிறோம் அப்படின்னு தமிழக அரசாங்கமானது உத்தரவாதம் அளித்தது. ஆனால் இப்போ தமிழக அரசாங்கமானது என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, ஐயய்யா எஃப்ஐஏ காரங்க வந்து சாலையை சோதனையிடுவதற்கு இப்போ மழையாக இருப்பதனால அவங்களால வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால் எங்களால் எஃப்ஐஏ தடையில்லா சான்றிதழ் வாங்க முடியல, ஆகையினால இந்த தடையில்லா சான்றிதழ் வாங்குவதற்கு எங்களுக்கு கால அவகாசம் வேணும் அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழக அரசாங்கமானது கேட்கிறது. ஏற்கனவே பாஜக நிர்வாகிக்கு நீதிமன்றமானது ஒரு உத்தரவாதத்தை அளித்தது. பாருங்க, இந்த கார் ரேஸு நடைபெறும்னா எஃப்ஐஏ கிட்ட சர்டிஃபிகேட் வாங்குவாங்க, அந்த சர்டிஃபிகேட்டை உங்ககிட்ட வந்து காட்டுவாங்க, அந்த சர்டிஃபிகேட்டை பார்த்துட்டு நீங்கள் வந்து கார் பந்தயம் நடத்தலாமா நடத்தக்கூடாது என்று அனுமதி அளிங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக நிர்வாகிக்கிட்டேயே பொறுப்பு ஒப்படைச்சிருந்தாங்க.
இப்போ பாஜக நிர்வாகி கிட்ட வந்து தமிழக அரசாங்கத்தின் சார்பில் இல்லை கார் பந்தயம் நடத்துகின்ற தனியார் சார்பில் எஃப்ஐஏ சர்டிஃபிகேட்டை கொடுக்க முடியல. உடனடியாக பாஜக நிர்வாகி என்ன சொல்லிட்டாருன்னு கேட்டீங்கன்னா, ஐயா நான் நீதிமன்றம் போக போறேன், நீங்க சர்டிஃபிகேட் கொடுக்கல, நான் கார் பந்தயத்தை நிறுத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேட்டி அளிச்சிட்டார். உடனடியாக தான் தமிழக அரசாங்கமானது நேரடியாக நீதிமன்றத்துக்கு போயிட்டு எஃப்ஐஏ கிட்ட சர்டிஃபிகேட் வாங்குவதற்கு எங்களுக்கு கால நீட்டிப்பு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இன்று இரவு தான் வந்து இந்த கார் பந்தயமானது நடக்க போகுது. இந்த இரவுக்குள்ள சர்டிஃபிகேட் வாங்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன், நோ ப்ராப்ளம். ஆனால் தமிழக அரசாங்கமே சொல்லுது, இல்லை விளையாட்டு மேம்பாட்டு ஆணையமே சொல்லுது, எங்களால் இன்னைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி சர்டிஃபிகேட் வாங்கலைன்னா நீதிமன்றம் அனுமதி கொடுக்குமா? ஏன்னா எல்லா ஏற்பாடுகளும் தயாராக இருக்கிறது. இப்படி எல்லா ஏற்பாடும் தயாராக இருக்கின்ற போது இந்த விளையாட்டு போட்டியை நீதிமன்றமானது நிறுத்துமா? இல்லை பாஜக நிர்வாகி சொல்ற மாதிரி ஏங்க பந்தயம் நடைபெறுவதற்கு முன்பாக தாங்க வந்து சாலையை ஆராய வேண்டும், பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஆராய வேண்டும். இப்படியெல்லாம் ஆராய்ந்து விட்டு எல்லாம் சூப்பராக இருக்குது, கார் பந்தயம் நடத்தலாம், எந்த பிரச்சனையும் வராது, எந்த விபத்தும் வராது அப்படின்னு ஆய்வு நடத்திட்டு அதற்கு பிறகு ஒப்புதல் அளித்தாதான் நம்ம தைரியமாக கார் பந்தயமே நடத்த முடியும். ஆனால் விளையாட்டெல்லாம் நடத்தி முடிச்சிட்ட பிறகு அவங்க சர்டிஃபிகேட் வாங்கினா என்ன, வாங்காட்டா என்ன? பந்தயம் நடைபெறுவதற்கு முன்பாகத்தானே ஏற்பாடுகள்லாம் சிறப்பாக செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் வாங்கணும். பந்தயம்லாம் முடிச்சிட்ட பிறகு நாங்கள் வாங்கி கொடுப்போம்னா என்னத்துக்கு வாங்கணும்? எதாவது முடிஞ்சு போச்சு, வாங்கி என்ன பண்ண போகிறோம்? அதனால் முதல்ல சர்டிஃபிகேட் வாங்கட்டும், அதற்கு பிறகு கார் பந்தயம் நடத்தட்டும் அப்படின்னு பாஜக நிர்வாகி வந்து முட்டுக்கட்டை போடுறாரு, நீதிமன்றம் வரைக்கும் ஓட போறாரு. தமிழக அரசாங்கமானது ஏஎன்எஸ் பிரசாத் பாஜக நிர்வாகி போய் முட்டுக்கட்டை போறதுக்கு முன்பாக நாமளே போய் கால நீட்டிப்பை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி இருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து நீதிமன்றமானது ஹாஸ்பிட்டல் இருக்கிறது, அதே மாதிரி பொதுமக்கள் போக்குவரத்துக்கு தடையாக இருக்கும் போல இருக்குது, இரவுல வந்து பார்த்தீங்கன்னா சத்தம் கேட்கும் போல இருக்குது. எப்படிங்க இதெல்லாம் நீங்கள் கார் பந்தயம் மக்கள் நெருக்கமாக இருக்கிற இடத்துல நடத்த போறீங்க அப்படின்னு கேட்கின்ற போது மருத்துவமனை இருக்கின்ற இடத்துல இருந்து நூறு மீட்டர் தள்ளி தான் இந்த கார் பந்தயமே நடத்துகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் கார் பந்தயத்துடைய சத்தம் எங்கள் காதுக்கு விழத்து தெரியாதா? எவ்வளோ சத்தமானதாக இருக்கும். கார் பந்தயம் நடத்துகின்ற போது நூறு மீட்டர் தொலைவில் நன்றாகவே சத்தம் கேட்குமே, எப்படி நீங்கள் அந்த சத்தத்தை தடை பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது இன்னைக்கு அந்த தலைமைச் செயலகம் இருந்தது இல்லையா, அந்த இடத்துல இப்போ ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கேயும் சரி, அதே மாதிரி இப்போ இருக்க தலைமைச் செயலகமாக இருந்தாலும் சரி, அதோட மக்கள் நெருக்கம் இருக்கக்கூடிய அரசு அலுவலகம் இருக்கக்கூடிய அந்த இடங்கள்லாம் வந்து தமிழக அரசாங்கமானது ஒரு தடுப்பை போட்டு மறைச்சிருக்குது. அந்த தடுப்பின் மூலமாக சத்தத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தடுத்து நிறுத்திடலாம் அப்படின்னு தமிழக அரசாங்கமானது நினைச்சிருக்குது. இந்த ஏற்பாடுகள்லாம் செஞ்சிருக்காங்க. ஆனாலும் இன்னைக்கு எஃப்ஐஏ சர்டிஃபிகேட் வாங்காத காரணத்தினால இந்த போட்டி நடக்குமா என்பது சந்தேகமாகத்தான் இருக்கிறது. ஆய்வு நடத்தின பிறகு தான் ரேஸுக்கு எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி அளிப்பாங்க. நீதிமன்றமானது என்ன சொல்ல போகுதுன்னு தெரியல. ஏற்கனவே அதிமுக காரங்க சோசியல் மீடியாவில் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, மக்கள் விரோத போக்கு, யாரையோ குளிர்விக்க பத்தியா எடுத்த காரியத்தை நான் சாதிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய புகழ் பாட வேண்டும் ஊர் உலகமே என்பதற்காக இன்னைக்கு வந்து கார் பந்தயத்தை நடத்தி முடிக்கிறாங்க. ஆனால் இயற்கை பார்த்தீங்களா விடவே இல்லை. மழை பொழிவு இன்றைய மாலை பொழுதும் பயங்கரம் மழை இருக்க போது. மக்களுக்கு எதிராக செயல்பட்டீங்கன்னா இயற்கையே ஒத்துக்காது. மழையே பாருங்க பெய்ஞ்சு தடையாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இந்த தருணத்தில் federation of international automobile certificate வாங்காத காரணத்தினால இந்த போட்டி நடத்துவதில் மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறது. நீதிமன்றமானது என்ன முடிவெடுக்க போகுதுன்னு நமக்கு தெரியவே இல்லை. அதுவும் இல்லாமல் இங்கே நடத்தலைன்னா அடுத்தது எங்கே நடத்துவாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த போட்டியினுடைய மூன்றாம் கட்டமானது கோயம்புத்தூரில் நடத்த போகிறாங்க. ஸோ இந்த இடத்துல சர்டிஃபிகேட் கிடைக்கலன்னா மூன்றாம் கட்டமாக நடத்த போகின்ற அந்த ரேஸ் நடத்துகிற இடத்துல இன்றைய போட்டியை வச்சுக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஆனால் எல்லா ஏற்பாடும் செஞ்சுட்டு தயாராக வீரர்களாக வந்து நிற்கிற இந்த தருணத்தில் திடீர்னு இந்த போட்டியை கோயம்புத்தூருக்கு மாற்றுவாங்களா தெரியல. கோயம்புத்தூரில் இந்த போட்டியை இரண்டாம் கட்டமாக நடத்திவிட்டு மூன்றாம் கட்டம் சென்னையில் வந்து நடத்த முடியுமா? ஏன்னா அதற்குள்ள மழை காலம் வந்துடும். சரி, படி படியாக வந்து பார்த்தீங்கன்னா பல இடத்துல போட்டி நடத்த போகிறாங்க. இன்னைக்கு மட்டும் தவறுச்சுன்னா இந்த போட்டி தொடர்ச்சியாக தடையாகவே போயிடும். அதுக்காக தான் அவசர அவசரமாக தமிழக அரசாங்கம் வந்து நீதிமன்றத்துக்கு ஓடி இருக்கிறது. இதில் பாஜக நிர்வாகி என்ன சொல்ல போறாரோ அதை பொறுத்து தான் தமிழகத்தில் கார் பந்தயம் நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதில் ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறேன். இதுலேயும் பெரிய அரசியலானது இப்போ ஓடிக்கிட்டு தான் இருக்குது. கேரளாவில் பாலியல் பிரச்சனை, அதை பற்றியும் எந்த நடிகர்கள் பேசவே இல்லை. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அன்றாடம் பல விழ விடயங்கள் நடந்து கொண்டிருக்குது. அந்த அன்றாடம் நடக்கின்ற விடயங்களுக்கு எந்த ஒரு செலிபிரிட்டியோ நடிகர்களோ வாய் திறக்கவே இல்லை. அதே மாதிரி இன்னைக்கு கூட இங்கே எஸ்ஆர்எம் கல்லூரி இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் பொத்தேரி இருக்குல்ல, ஒரு ஆயிரம் காவல்துறையினர் போயிட்டு அது போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரவுடியை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இப்படி போதைப் பொருள் நடமாட்டம், சட்டம் ஒழுங்கு கேடு. அதே மாதிரி திருச்சி என்ஐடியில் படிக்கின்ற பெண்ணுக்கு பாலியல் தொந்தரவு. தருமபுரி அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளி, தனியார் பள்ளிக்கூடத்தில் பதிமூணு பெண்கள் சீரழிப்பு. அதற்கு பிறகு நம்முடைய சிவகங்கையில் வந்து ராமநாதபுரம் ராமநாதபுரத்தில் கூட்டு பாலியல் வன்புணர்வு. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் தலை தூக்கி கிடக்குது. இதுக்கெல்லாம் நடிகர்கள் யாருமே வாய் திறக்கவே இல்லைங்க. எடப்பாடியார் ஆட்சியில் எல்லாத்துக்கும் பேசினவங்க, எல்லாத்துக்கும் அறிக்கை விட்டவங்க அமைதியாக இருந்துட்டாங்க. ஆனால் இன்னைக்கு கார் பந்தயம் எதற்கு அப்படின்னு சொல்லிவிட்டு பொதுவாக இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே கேள்வி கேட்குறாங்க. இதனால தமிழக மக்களுக்கு என்ன கிடைக்க போகுது, இல்லை தமிழகத்துக்கு என்ன கிடைக்க போகுது, இல்லை தமிழக அரசாங்கத்துக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேள்வி எழுப்புறாங்க. இப்படி எல்லாருமே கேள்வி எழுப்புகின்ற போது தமிழக அரசாங்கத்தை சார்பில் பதிலளிக்கவே முடியல. என்ன பதில் சொல்லுவாங்க? தனியார் நிறுவனத்துக்காக நடத்தப்படுகிறது, உதயநிதி ஸ்டாலினுடைய மதிப்பு கூட்டுவதற்காக நடத்தப்படுகிறது, இதுல தமிழகத்துக்கு என்ன லாபம் வந்ததுன்னு அவங்க கணக்கு காட்ட முடியும். அதனால இப்ப என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, நான் சொன்ன விஷயத்துக்கெல்லாம் குரல் கொடுக்காத நடிகர்கள் இந்த கார் பந்தயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் குரல் கொடுத்துருக்காங்க, எல்லாரும் பேசியிருக்கிறாங்கங்க கார் பந்தயத்துக்கு. அதாவது தெற்காசிலேயே தெற்கு ஆசியாவிலேயே வந்து இந்த கார் பந்தயம் சென்னையில தான் முதன்முறையாக இரவுல நடக்குதாம். வேற எங்கேயுமே இந்த மாதிரி நடந்ததே கிடையாதாம். ஏ ஆர் ரகுமானு, கார்த்திக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பல நடிகர்கள், மறந்து போச்சு அவங்க பெயர்லாம். அவங்கெல்லாம் வந்து நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. கமலஹாசன் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார் பந்தயம் நடத்துவது தமிழகமானது விளையாட்டினுடைய அப்பாக மாறிடும், மையமாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார் பந்தயத்துக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. இப்படி நடிகர்கள் எல்லாம் வாழ்த்து தெரிவித்தா வச்சுங்களேன், இவங்க கார் பந்தயம் நடத்துவது சரியானது தான், நியாயமான விஷயங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க அப்படின்றதுக்காக நடிகர்களை விட்டு வாழ்த்து தெரிவிக்கின்ற மாதிரி கார் பந்தயத்தினுடைய அவசியத்தை பேசியிருக்கிறாங்கப்பா. ஆனால் இதெல்லாம் எப்படி ஏற்றுக்கொள்ள போறாங்கன்னு தெரியல தமிழக மக்கள். இந்த கார் பந்தயத்துக்காக சாலையை செப்பனிடுவது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய வரி பணம் தான். இந்த சாலைக்காக செலவிடப்பட்டிருக்கின்ற பணம் பல கிராமங்களில், பல மலை கிராமங்களில் சாலையே இல்லை, அதுக்கு செலவழிச்சிருக்கலாம் அப்படின்ற குரல்களும் கேட்காம இல்லை. சரி, பார்க்கலாம். இந்த கார் பந்தயத்துக்கு எஃப்ஐஏ சர்டிஃபிகேட் இல்லாமல் நீதிமன்றமானது எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சிட்டீங்க, இப்போ தடை பண்ண முடியாது. நீங்கள் போய் கார் பந்தயம் நடத்திக்குங்க, வீரர்களுடைய பாதுகாப்பு, வந்த பார்வையாளர்கள் பாதுகாப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாலை பாதுகாப்பு, இப்படி யாருடைய பாதுகாப்பையும் கருத்தில் கொள்ளாமல் நீங்கள் பாட்டு நடத்திங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றமானது உத்தரவிட போதான்னு என்னன்னு தெரியல. ஏன்னா ஃபெடரேஷன் ஆஃப் இன்டர்நேஷ்னல் ஆட்டோமொபைல் ஆனது இந்த பாதுகாப்பு விஷயங்கள்லாம் ஆய்வு செய்து அதற்கு பிறகு அனுமதி தரணும். அப்படி அனுமதி தராமல் இவங்க நடத்தினா நடத்திட்டு போட்டோம் அப்படின்றதான் எல்லாருடைய பார்வையாக இருக்குது. எல்லாம் நீதிமன்றத்து கையிலும் பாஜக நிர்வாகி கையிலும் இருக்கிறது. என்ன நடக்க போகுது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இவ்வளோ நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.